Jupiter வியாழனில் நீங்கள் குதித்தால் அல்லது வீழ்ந்தால் என்ன நடக்கும்? ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் ஜேர்னியினை ஆரம்பிக்கலாம் வாங்க. வியாழன் எமது சூரிய மண்டலத்தில் மிகப்பெரிய மற்றும் மிகவும் பழமையான கிரகம். இது பூமியை போன்று ஆயிரத்தி முந்நூறு மடங்கு மிகப்பெரியது. வியாழன் முழுக்க முழுக்க ஹைட்ரஜன் மற்றும் helium வாயுக்களினால் ஆனது. சிறிதளவு methane, ammonia மற்றும் நீர் ஆகியவையும் காணப்படுகின்றன. வியாழனை சுற்றி அடர்த்தியான மேகமூட்டங்கள் காணப்படுகின்றன. இந்த மேகமூட்டங்களுக்கு கீழே என்ன உள்ளது என்பது கலீலியோ மற்றும் ஜூனோ விண்கலங்கள் தகவல்களை எமக்கு அளித்துள்ளன. இந்த தகவல்களை அடிப்படையாக கொண்டே எமது ஜேர்னி ஆரம்பிக்கின்றது. எமது இந்த கற்பனையான ஜேர்னியை ஆரம்பிக்க முன்னர் நீங்கள் மிகவும் உறுதியான ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் ஷூட், அதாவது உடையினை அணிந்து கொள்கிறீர்கள். இந்த உடை உங்களுக்கு வியாழனின் அதிபயங்கரமான ரேடியேஷன் மற்றும் ப்ரெஷரிலிருந்து பாதுகாப்பு அளிக்கும். அது மாதிரியே வியாழனில் ஆக்சிஜன் வாயு இல்லை. அதனால் இந்த ஷூட் உங்களுக்கு ஆக்சிஜன் வாயுவினையும் சுவாசிப்பதற்காக வழங்கும். இப்பொழுது நீங்கள் குதித்து விட்டீர்கள். இப்பொழுது மேகங்களுக்கு மேலே மேற்பரப்பில் உள்ளீர்கள். இங்கு பூமியை விட சைபர் தசம் ஐந்து மடங்கு மட்டுமே பிரஷர் உள்ளது. ஆனால் சிறிது தூரம் நீங்கள் கீழே இழுக்கப்பட்டவுடன் பூமியை போன்று ரெண்டு தசம் ஐந்து மடங்காக பிரஷர் மாறுகின்றது. இப்பொழுது இந்த மேகமூட்டங்களின் மேற்பரப்பில் உள்ள நீங்கள் மிகவும் குளிராக உணர்கிறீர்கள். அங்கு வெப்பநிலை மைனஸ் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸாக உள்ளது. மிகவும் குளிராக உணர்கிறீர்கள். இப்பொழுது பூமியை விட மிகவும் சக்தி வாய்ந்த ஈர்ப்பினை கொண்டுள்ள வியாழன் உங்களை மிகவும் வேகமாக கீழ்நோக்கி இழுக்கின்றது. அதனால் மிகவும் வேகமாக கீழ்நோக்கி நீங்கள் செல்கிறீர்கள். இப்பொழுது நீங்கள் அமோனியாவினால் உருவான கிளவுட்ஸை, மேகங்களை காண்கிறீர்கள். இவை மிகவும் அடர்த்தியாக உள்ளன. மிகவும் வேகமாக நீங்கள் இன்னும் கீழே இழுக்கப்படுகின்றீர்கள். இப்பொழுது நீங்கள் ammonia சல்பூரிக் அசிடினால் உருவான மேகங்களை காண்கிறீர்கள். ammonia சல்பூரிக் அசிட் இப்பொழுது உங்கள் உடலை சுற்றி சுற்றி உங்கள் உடலை சேதப்படுத்துவதற்கு, காயப்படுத்துவதற்கு எத்தனிக்கின்றது. ஆனாலும் உங்கள் சயின்ஸ் ஃபிக்ஷன் உடை உங்களை அந்த நச்சு வாயுவிலிருந்து பாதுகாக்கின்றது. இப்பொழுது இன்னும் நீங்கள் கீழே செல்கிறீர்கள். இவ்வாறு செல்ல செல்ல சூரிய ஒளி குறைந்து கொண்டே வருகின்றது. சூரிய ஒளி இப்பொழுது நன்றாக குறைந்து விட்டது. ஏறத்தாழ இருள் மாதிரியே தோன்றுகின்றது.
இப்பொழுது அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர், அதாவது வளிமண்டல அழுத்தம் கூடிக்கொண்டே செல்கின்றது. உங்கள் மீது மிகப்பெரிய ஒரு பாரம், ஒரு யானை இருப்பது மாதிரி நீங்கள் உணர்கிறீர்கள். உங்கள் மீது மிகவும் பெரியதொரு ப்ரெஷர் அழுத்துகின்றது. நீங்கள் மிகவும் இருளாகவும் குளிராகவும் உணர்கிறீர்கள். இவ்வாறு உணர்ந்து கொண்டே இன்னும் கீழே கீழே நீங்கள் செல்கிறீர்கள். அவ்வாறு செல்லும் போது இப்பொழுது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பநிலை அதிகரிப்பது தெரிய வருகின்றது. இன்னும் நீங்கள் கீழே செல்லும் போது வெப்பநிலை சுமார் இருபது பாகையை எட்டிவிட்டது. இப்பொழுது நீங்கள் மிதமாக உணர்கிறீர்கள். குளிர் குளிர் மிகவும் குறைந்துவிட்டது. வெப்பநிலை இருபது பாகை செல்சியஸ். இப்பொழுது கிளவுட்ஸிலிருந்து கிளவுட்ஸின் அடிப்படை அடி அடி மட்டத்தினை நீங்கள் அடைந்துள்ளீர்கள். இங்கு மிக மிகவும் வெப்பநிலை கூடிக்கொண்டே செல்கின்றது. உங்களால் தாங்க முடியாத அளவு வெப்பநிலை கூடிக்கொண்டு செல்கின்றது. இங்கு மிகவும் இருளாக இருக்கின்றது. ஆனால் இந்த மேகங்கள் ஒன்றுடன் ஒன்று உரசுவதனால் உருவாகும் மின்னல்களை காண்கிறீர்கள். அதனால் உண்டாகும் ஒளியினையும் நீங்கள் காண்கிறீர்கள். இப்பொழுது வெப்பநிலை மிகவும் கூடிவிட்டது. சுமார் இருநூறு பாகை செல்சியஸ் அளவில் கூடிவிட்டது. ஆனாலும் உங்கள் சயின்ஸ் ஃபிக்ஷன் உடை உங்களை இந்த அதீத வெப்பத்திலிருந்து பாதுகாக்கின்றது. இன்னும் பல மணித்தியாலங்கள் நீங்கள் கீழே அவ்வாறே சென்று கொண்டிருக்கிறீர்கள். அவ்வாறு செல்லும் போது இன்னும் இன்னும் கூடிய அதீத வெப்பநிலையை நீங்கள் உணர்கிறீர்கள். சுமார் இரண்டாயிரம் கிலோமீட்டர் நீங்கள் இப்பொழுது கீழே இறங்கிவிட்டீர்கள். வெப்பநிலை கூடிக்கொண்டே வருகின்றது. அத்துடன் அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர், வளிமண்டல அழுத்தமும் கூடிக்கொண்டே வருகின்றது. இன்னும் பல மணித்தியாலங்கள் நீங்கள் கீழே இறங்கிக் கொண்டே செல்கையில் உங்கள் மீது பூமியின் பாரம் அளவான மிகப்பெரிய பாரம் ஒன்று, ஒரு ப்ரெஷர் ஒன்று அழுத்துவதாக உங்களுக்கு தோன்றுகிறது. ஆனாலும் உங்களது கற்பனையான சயின்ஸ் ஃபிக்ஷன் ஷூட் உங்களை இதுவரை பாதுகாத்து வந்துள்ளது. இப்பொழுது வியாழனின் மையத்தை நீங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். மிக மிக வேகமாக நெருங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனாலும் நீங்கள் பக்கவாட்டில் அங்கேயும் இங்கேயும் அசைகிறீர்கள். இன்னும் உங்களால் கீழே செல்ல முடியுமா என்ற சந்தேகம் எழுகின்றது. இப்பொழுது நீங்கள் வியாழனின் மையத்தில் உள்ள ஒரு ரொக் மாதிரியான பாறை மாதிரியான இடத்தை சென்றடைகிறீர்கள். அதற்கு கீழே உங்களால் செல்ல முடியாது, மேலேயும் உங்களால் செல்ல முடியாது. வியாழனின் அதீத பிரஷரும் அதீத ஈர்ப்பும் அதீத வெப்பமும் உங்களை அங்கும் இங்கும் அலைக்கழிக்கின்றது. இப்பொழுது வியாழனில் இருந்து உங்களால் எஸ்கேப் பண்ணவே முடியாது என்று தோன்றுகின்றது. ஏனென்றால் வியாழனின் பிரஷர் மற்றும் ஈர்ப்பு அளப்பெரியது.
வியாழனில் சூரியனிலிருந்து பெறும் வெப்பத்தை விட அதன் ப்ரெஷர் காரணமாகவும் அதன் ரேடியேஷன் காரணமாகவும் அது வெப்பத்தை உருவாக்குகின்றது. அதன் மையத்தை அடைந்த நீங்கள் அளப்பெரியதொரு வெப்பநிலையை உணர்கிறீர்கள். சூரியனின் மேற்பரப்பில் இருக்கும் வெப்பநிலை மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுகிறீர்கள். இதற்கு மேலே என்ன செய்வதென்று உங்களுக்கு தெரியாது. வியாழனில் நன்றாக மாட்டிக்கொண்டோம் என்று நினைக்கிறீர்கள். உங்கள் சயின்ஸ் ஃபிக்ஷன் ஷூட் இதுவரை உங்களை உயிரோடு வைத்திருக்கின்றது. என்றாலும் மிகவும் ஒரு இக்கட்டான நிலையையே நீங்கள் உணர்கிறீர்கள். இது ஒரு கற்பனையான ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் ரீதியான ஒரு விளக்க காட்சியாகும். வியாழனில் நீங்கள் சென்றால், வியாழனிற்கு நீங்கள் சென்றால் இவ்வாறான ஒரு நிலைமையை தான் நீங்கள் ஃபீல் பண்ண நேரிடும் என்பதை இது எடுத்து காட்டியது. வியாழன் கிரகம் ஒரு வாயுக்களினாலான கோளாகும். அங்கு பூமியை போன்று தரை இல்லை. பூமியை போன்று வாழ்வதற்கான எந்த ஒரு நிலையோ சாத்தியக்கூறோ இல்லை. என்றாலும் வியாழனின் சில துணைக்கோள்கள், உதாரணமாக யூரோப்பா போன்ற துணைக்கோள்களில் உயிர் வாழ்க்கைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கலாம். வியாழனை விட நன்றான சூழ்நிலைகள் இருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் கருதுகிறார்கள். தொடர்ந்தும் எம்முடன் இணைந்திருங்கள் இது மாதிரியான மிக ஆச்சரியமான விண்வெளி தொடர்பான வீடியோக்களை காண்பதற்காக. நன்றி.